அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுவதை காட்டிலும் அதிக தொகுதிகளில் போட்டியிடுவதே முக்கியம் அப்படிங்கிறதா ராகுலுடைய ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமா இம்மிடியட்டா பலன் கிடைக்கலனாலும் ஃபார் அ லாங் ரன் இது பலன் கொடுப்பதாக இருக்கும் என்று ராகுல் காந்தி நம்புகிறார். எம்போக்கா பார்த்தா இது சரின்னு தோணும். ஆனால் ஒரு கட்சிக்கு எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறது என்பதை விட எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இந்தியன் பார்லிமெண்டரி சிஸ்டத்துக்கு அதுதான் முக்கியம். நிறைய தொகுதிகளில் போட்டியிட்டு அத்தனையிலும் தோற்பதை காட்டிலும் சொற்பமான தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்திலும் வெல்லுவது என்பது அந்த கட்சியினுடைய இருத்தலுக்கு, எக்ஸிஸ்டன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். இப்ப பிஜேபியுடைய வளர்ச்சியை பாருங்க, தேசிய அளவுல எப்போ அவங்க வந்து எயிட்டி நைன்ல ஜெயிக்க தொடங்கினாங்களோ அதுல இருந்து தான் வளர்ச்சி. அதுக்கு முன்னால பேச்சே கிடையாது. ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கே வெற்றி தான் வந்து பூஸ்ட் கொடுக்கும். வளர்ச்சிக்கான உரம் அப்படிங்கிறது வெற்றி, போட்டியிட்டு கொண்டே இருப்பது கிடையாது. ஆனா ராகுலுக்கு ஏதாவது வெளிநாட்டு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் யாராவது இப்படி ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இதை அவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இதைத்தான் அவர் வந்து கடந்த ரெண்டு தேர்தல்ல பீகார்லையும் செய்தார். இப்போ அதே ஐடியாவை அவர் தமிழகத்தில் செய்ய நினைக்கிறார். அதை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலம் ராகுல் காந்தி வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்.